குருக்ஷேத்திரம். போர் தொடங்க இன்னும் சில மணி நேரங்கள். அர்ஜுனன் தன் வில்லை கையில் பிடித்தபடி மௌனமாக அமர்ந்திருந்தான். வீரர்களெல்லாம் தயாராகிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அர்ஜுனன் மட்டும் ஒரு முடிவை எடுத்திருந்தான். மௌன விரதம். அவன் மனதில் ஒரு கேள்வி: என் வார்த்தைகள் என்னை வலுவாக்குகிறதா, அல்லது என் அகந்தையைத்தானா? அந்த நேரம் மெதுவான காலடி சத்தம். அர்ஜுனன் தலை உயர்த்தினான். கிருஷ்ணன் அமைதியான சிரிப்புடன், அர்ஜுனா, இன்று நீ பேசாமல் இருப்பதாக நினைக்கிறாய். ஆனால் உன் மனம் இன்னும் சத்தமாகப் பேசுகிறது. அர்ஜுனன் மௌனமாக இருந்தான். கிருஷ்ணன் தொடர்ந்தார். மௌனம் வார்த்தைகள் இல்லாத நிலை அல்ல, அகந்தை இல்லாத நிலைதான் உண்மையான மௌனம். அர்ஜுனன் மெதுவாக தலையை தாழ்த்தினான். கிருஷ்ணா, என் வில்லால் நான் உலகத்தை வெல்லலாம். ஆனால் என் மனத்தை எப்படி வெல்வது? கிருஷ்ணன் அருகில் அமர்ந்தார். அர்ஜுனா, நீ கட்டுப்படுத்த முயற்சிக்கும் மனமே உன் ஆசான். அதை அடக்காதே, அதை புரிந்து கொள். அர்ஜுனன் கண்களில் நீர் வழிந்தது. நான் பலவீனமா கிருஷ்ணா? கிருஷ்ணன் சிரித்தார். பலவீனம் உணர்வதுதான் வலிமையின் முதல் படி. அர்ஜுனன் மௌன விரதத்தை முடித்தான். ஆனால் அந்த மௌனம் அவனுக்குள் தொடர்ந்தது. போர் தொடங்கியது. அர்ஜுனன் வில் எய்தான். அந்த ஒவ்வொரு அம்பிலும் ஒரு கோபமில்லை, ஒரு பயமில்லை, தர்மம் மட்டும். கிருஷ்ணன் சொன்னார், உன் மனம் அமைதியாகும் நாள் உன் வாழ்க்கை ஜெயிக்கும் நாள்.